எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு புதினா சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் ஓரளவு நல்லா சூடாகட்டும். ஆயில் சூடானதுக்கப்புறமா பூண்டு பல் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல் உரித்து சேர்த்துருக்குறேன். ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி சேர்த்துக்கிறேன். இஞ்சி நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கோங்க. நம்ம இதெல்லாம் வதக்கி அரைக்க தான் போகிறோம். ஸோ அதனால் நான் கொஞ்சம் பெரிய பீஸாக அப்படியே போட்டுக்கிறேன். காரத்துக்கு நான் ஒரு ஆறு மிளகா சேர்த்துருக்குறேன். எனக்கு இந்த காரம் வந்து மிளகா காரம் வந்து ரொம்ப கம்மி தான். அதனால் நான் வந்து ஆறு மிளகா வரைக்கும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி அதையும் அதில் அதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதெல்லாம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்து புதினா இலை ஃப்ரெஷ்ஷாக பறித்து அதை வந்து நல்லா அலசிட்டு அதை அப்படி அந்த லீஃபை மட்டும் எடுத்துகிட்டு அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து மல்லித்தழை, இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த கீரைகள் எல்லாம் நல்லா வந்து வதங்கி வரணும். உங்களுக்கு அந்த வெந்து சுருண்டு வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கிடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக அதுக்கு தேவையான புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம வந்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நீங்கள் அரைச்சி தனியாக பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்து போட்டு வெடிக்க விட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு வரமிளகா, இது சும்மா அந்த வாசனை தாளிப்பு வாசனைக்காண்டி நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, வேர்க்கடலையும் நான் சேர்த்தாச்சு. இது வந்து வறுத்த வேர்க்கடலை அப்படிங்கிறதுனால நான் தனியாக வறுக்கலை, அதை அப்படியே அதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பச்சை வேர்க்கடலை வச்சுருந்தீங்கன்னா தனியாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் ஒரு பெரிய வெங்காயத்தை நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் சேர்க்காம தாளிப்பு போட்டால் அது அந்தளவுக்கு ப்ளைனாக இருக்கிற மாதிரி இருக்கும். வெங்காயம் போட்டு நீங்கள் செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த பேஸ்ட்டு வந்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நான் தண்ணி வந்து கரெக்டாக அளவு ஊற்றி நான் அரைச்சிருக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்கலை. அதனால் மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணி மட்டும் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். தண்ணி ஜாஸ்தி நீங்கள் சேர்க்க வேண்டாம். ஏன்னா மதியம் lunchbox நம்ம கட்டி கொடுக்குறோம். ஸோ ரொம்ப தண்ணியாக இருந்தால் சட்டுன்னு வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி நொசு நொசுன்னு ஆகும்ல, அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் தண்ணி ஜாஸ்தி சேர்த்து அரைக்காமல் கொஞ்சம் நல்லா திக்காக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதி வரணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டோம். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணும்போது பத்தலைன்னா நீங்கள் சாப்பாடில் கூட கொஞ்சம் கூட பொடி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதித்து இந்த கலரெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வரந்தண்ணி நீங்கள் நல்லா வதக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கெட்டு போகாது. இப்போது சாப்பாடு வந்து நல்லா உதிரியாக வடித்து ஆற வச்சு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த சாதத்தை இதில் போட்டு அப்படியே கிண்டிட வேண்டிதான். கிண்டி நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்குனீங்கன்னா சூப்பரான புதினா சாதம் ரெடிங்க. அடுப்பில் வச்சே நீங்கள் கிண்டிடுங்க. அந்த சூடு இருக்கும்போதே நீங்கள் கிண்டுனா தான் உங்களுக்கு நல்லா கிண்டுறதுக்கு வரும்.
ஏற்கனவே சாப்பாடு ஆறி இருக்குங்கிறதுனால இதை ஆற வச்சு நம்ம கிண்டும் போது அந்த அளவுக்கு ஈவனாக வராது. ஸோ அதனால் அடுப்பில் இருக்கும்போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஹீட்லேயே வச்சுட்டு அப்படியே டக்குன்னு கிண்டிடலாம். இந்த சாதத்தோடு வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை அந்த மாதிரியெல்லாம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இல்லைன்னா ஏதாவது தேங்காய் துவையல் மாதிரி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சூப்பரான இந்த புதினா ரைஸை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் கொடுத்து விடுங்க, பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.